அனைவருக்கும் வணக்கம். டிஎம்எஸ் பக்தர்கள் பேரவை Kalanjiyam பத்தாவது தொகுப்பிற்காக இங்கே நாம் பாட்டரசரும் பாடலாசிரியரும் என்ற தலைப்பின் கீழே நாம் டிஎம்எஸ் ஐயா எப்படியெல்லாம் பாடல்களை பாடி வருகிறார் என்பதை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் விக்ரமாதித்தன். கவிஞர் என் தங்கை நடராஜன், நடிப்பு மக்கள் திலகம் பத்மினி உள்ளிட்டோர். பாடல் தீர்மானம் சரியாக ஆகாவிட்டால் தன்மானம் போய்விடும் சன்மானம் ஏதுகொள், தீர்மானம் சரியாக ஆடாவிட்டால் தன்மானம் போய்விடும் சன்மானம் ஏதுகொள் என்ற பாடல் மிக அருமையாக நாட்டிய பேரொளி பத்மினி அவர்கள் நாட்டியமாட பார்த்து ரசிக்கலாம். இந்த இடம் பூட்டான் நாட்டிலே உள்ள மலைப்பாங்கான பிரதேசத்திலே அமைந்துள்ள கோச்சோ என்ற இடம், புத்த தேவாலயம் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். வாருங்கள், இப்போது அந்த பாடலை பார்ப்போம்.
நம் சரியாக ஆடாவிட்டால் தீர்மானம் சரியாக ஆடாவிட்டால், தீர்மானம் சரியாக ஆடாவிட்டால் தன்மானம் போய்விடும், சன்மானம் ஏது சொல். தீர்மானம் சரியாக ஆடாவிட்டால் தன்மானம் போய்விடும், சன்மானம் ஏது சொல். தீர்மானம் சரியாக ஆடாவிட்டால். கார்மேக கூட்டங்கள் கலையாமல் மும்மாறு பொய்திட, கார்மேக கூட்டங்கள் கலையாமல் மும்மாறு பொய்திட, பார் மீது பயிர்கள் செழித்திட பக்குவமாய் நடனம் புரிவாய் நீ. பார் மீது பயிர்கள் செழித்திட பக்குவமாய் நடனம் புரிவாய் நீ. தீர்மானம் சரியாக ஆடாவிட்டால் தன்மானம் போய்விடும், சன்மானம் ஏது சொல். தீர்மானம் சரியாக ஆடாவிட்டால். நான் கண்ட தெய்வங்கள் யாரென்று சொல்லு, நான் கண்ட தெய்வங்கள் யாரென்று சொல்லு. நல்லோர்கள் இல்லாரை என்றென்றும் தள்ளு, நல்லோர்கள் இல்லாரை என்றென்றும் தள்ளு. ஏனென்று கேட்பார்கள் இதமாக வெல்லு. ஏனென்று கேட்பார்கள் இதமாக வெல்லு. எல்லோர்க்கும் ஒருவன் உண்டென்று எப்போதும் ஒரு நிலை நில்லு. இன்ப துன்பங்கள் யாவும் இயற்கை பொருள் வாழ்வில், இன்ப துன்பங்கள் யாவும் இயற்கை பொருள் வாழ்வில். பண்பில் விளைந்திடுமே பெரும் செம்பு நிறை சுகமே, பண்பில் விளைந்திடுமே பெரும் செம்பு நிறை சுகமே.
கண்குளிர் காட்சிகளே வெறும் கற்பனை பூச்சிகளே, கண்குளிர் காட்சிகளே வெறும் கற்பனை பூச்சிகளே. அற்புதம் என்ன உண்டு உலகில் ஆராய்ந்து பார்த்திடினோ, அற்புதம் என்ன உண்டு உலகில் ஆராய்ந்து பார்த்திடினோ. அதிசயம் இல்லையதில் இகபரம் இரண்டிலும் அன்பே தெய்வமென நினைத்து முடித்து தீர்மானம் சரியாக ஆடாவிட்டால் தன்மானம் போய்விடும், தன்மானம் ஏது சொல் தீர்மானம் சரியாக ஆடாவிட்டால்.